Hello friends, welcome to Yazhnila channel. நான் மகாலட்சுமி. இன்றைய ஆரோக்கிய குறிப்பாக முடி வளர்ச்சிக்கு அபரிதமான முடி வளர்கிறதுக்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த் மிக்ஸை தொடர்ந்து ஒரு மாதம் காலை மாலை இரு வேளையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு முடி நல்லா வளருங்க. ஏறிய நெற்றி பகுதியிலும் அதிகமாக முடி வளரும், முடி உதிர்வதும் உங்களுக்கு குறைஞ்சிரும். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், பூசணி விதைகள், வெள்ளரி விதைகள், சூரியகாந்தி விதைகள், தாமரை விதைகள். இந்த அனைத்தையும் சம அளவு எடுத்துட்டு எண்ணெய் சேர்க்காம வாணலியில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. அது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து இனிப்புக்கு காய்ந்த திராட்சை, பனங்கற்கண்டு, குங்குமப்பூ கலந்து பொடிச்சு எடுத்துக்கணும். இதை சலிச்சு காற்று புகாத பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டு காலை மாலை ரெண்டு வேளையும் பயன்படுத்தணுங்க. பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.